அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. நமது Uru Manthrigam YouTube சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒரு மந்திரத்தை கொடுத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எழுதிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அந்த வகையில் இருபதாம் தேதியிலிருந்து இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் மற்றும் திசை மற்றும் பலன்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான அறிவிப்பு. மாந்திரிக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக, சேவையாக அல்லது உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளும் அளவுக்கு இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் தற்பொழுது வீட்டிலிருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் இந்த ஒரு மாந்திரிக வித்தையை கற்றுக்கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தருவார்கள். இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி எட்டு செவ்வாய்க்கிழமை ஓம் நமோ நாராயணாய என்று வடக்கு திசை பார்த்து அமர்ந்து நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். செல்வம் சேரும். இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஒன்பது புதன்கிழமை ஓம் சிவாய நம என்று கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். ஈசனின் அருள் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் குருவே நமக என்று ஐம்பத்தி நாலு முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுதுங்கள். தோஷங்கள் நீங்கும். இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் ஈஷா போற்றி என்று ஐம்பத்தி ஐந்து முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் வந்து சேரும். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பனிரெண்டு சனிக்கிழமை ஓம் முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து பயம் நீங்கும். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் விநாயகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். நல்லது நடக்கும். அன்பானவர்களே, இந்த மந்திரங்களை எந்த நேரத்தில் வேணாலும் எழுதலாம். ஒரு நோட்டு தனியாக போட்டு தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் எழுதலாம். வண்டி வாகனங்களில் போயிட்டே எழுதக்கூடாது. ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து முழு சரணாகதியோடு, முழு பக்தியோடு, முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை எழுதினால் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோட சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.